ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹாய்ங்க, எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங் கண்டென்ட் அப்படின்னா வந்து ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ ரைட் பண்ணிட்டு இருக்க ஹார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுல்தான். நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு வயசு குட்டியாக வந்தது. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர் ஆக போகுது. சாரி, ஒரு வயசு இருக்காது, ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு இருக்கலாம். இதுக்கு ரெண்டரை டு மூணு மூணு கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஹார்ட் இருக்கிற அனிமல், நல்ல மைண்டும் நல்ல மைண்ட். அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மொத்தமாக வந்து ஒரு பத்து ரைடு எடுத்திருப்போம். அந்த பத்து ரைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு மூணு ரைடு ஓட்டியிருப்பேன். மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மெம்பர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே அவங்கவுங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சுல்தான் ப்ரிப்பேர் பண்ணுறதுல என்ன உங்களுக்கு எடுத்து வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்பெஷலாக யங் ஹார்சஸ் எல்லாம் நீங்கள் ட்ரெயின் பண்ண சொல்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ் அந்த மொதல் பத்து ரைடுன்றாங்களே பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குரூஷியலான ரைடு. அதில் வந்து நிறைய ஒன்று வந்து நல்ல குதிரையாக மாறிடும், இல்லைன்னா வந்து கெட்ட குதிரையாக மாறிடும். என்னன்னாக்கா அந்த பத்து ரைடில் வந்து நீங்கள் அது ஒரு தப்பு பண்ணால் அதை அலோ பண்ணிட்டீங்கனாக்கா அது வந்து ரொம்ப ஒரு பேட் மென்டாலிட்டியோட வளர்ந்துரும். அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்து ரைடில் எந்த ஒரு தப்பு பண்ணாலும் அதை அக்செப்ட் அலோ பண்ணாமல் நம்ம சொல்கிறத அதுக்கு புரிய வச்சு அதை செய்ய வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து ரொம்ப ப்ளசன்ட்ஃபுல்லான ரைடபிள் ஹார்ஸாக மாறிடும். அதை நம்பி எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு கவர் பண்ணலாம். அதுக்கு தெரியும், அதுக்கும் தெரியும் நீங்கள் என்ன கேட்க போகிறீங்க, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றத அதுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்போது ஆஃப்டர் தேர்ட்டி ரைட்ஸ் ஃபார்ட்டி ரைட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மெச்சூர்ட் மென்டாலிட்டி, மேலே இருக்கவங்க ஏதாவது ஒரு சிக்னல் கொடுத்தாவே வந்து என்ன கேட்குறாங்க, அவங்க மைண்ட் என்ன பேசுது, எதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்றத கம்யூனிகேஷன் நம்மளுக்கு புரிஞ்சுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது கடல் மாதிரி ஹார்ஸ்மேன்ஷிப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டே ப்ரா ஒன் டே விஷயமா ஏதோ காசு கொடுத்தா கிடைச்சிறதோ, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாதம் ட்ரெயின் வேணா கிடைச்சிறதோ கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயர்ஸ் அண்ட் இயர்ஸ், ஒரு பத்து வருஷம் நீங்கள் தொடர்ந்து குதிரை ஓட்டிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டே போயிட்டே இருப்பீங்க. அப்படி இருக்க வந்து போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து சுல்தானை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் வந்து ஓட்ட பார்ப்பேன். நிறைய என்ன சொல்கிறது, ஓட்டி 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 அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா வந்து நார்மலாக எனக்கு வந்து ஒரு குதிரை வந்து ரொம்ப மதிக்கல, ரொம்ப பிரச்சனை பண்ணுது அப்படின்னா என்ன பண்ணுனாக்கா அந்த குதிரையை எடுத்து ஒரு மைல்ஸ் அண்ட் மைல்ஸ் ஓட்ட ஆரம்பிச்சிருவேன். ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி அதை வந்து டயர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவேன். அந்த மாதிரி இருக்க சொல்ல இந்த ஹார்ஸ் வந்து
ரொம்ப ரொம்ப பண்ணாலும் இதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க இது பண்ணுறேன். நல்ல வந்து குட் ஹேண்ட்ஸ், நல்ல ஓட்ட தெரிஞ்சவங்க, நல்ல அது தப்பு பண்ணால் அலோவ் பண்ணாமல் அதை இமீடியட்டாக கரெக்ட் பண்ண கொடு கொடுக்க கூடியவங்ககிட்ட நான் வந்து நிறைய நேரம் இதை ஓட்ட கொடுக்க ட்ரை பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கேண்டர் பண்ண ட்ரை பண்ண போகிறேன் இது. ஏன்னா வந்து மைல்ஸ் வந்து நான் வெளியே ரோட்டில் ஓட்டி தான் போடணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய அரினாக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நேரம் அதுக்கு வந்து ஸ்டெடி ஓட்டிக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஓட்டுறதுக்கும் உங்களுக்கு அந்த திறமை இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து அஞ்சு நிமிஷம் ஓட்டாங்க உடனே அப்படின்வாங்க. இல்லை கிடையாது. ஓட்டு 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 twenty minutes continuous canter. Okay, ஸ்பீடே தேவையில்லை, பட் கேண்டர் மட்டும் போய்க்கோ. ஸ்லோ கேண்டர், ஸ்டெடி கேண்டர், ரிதமிக்காக நல்லா போகிற மாதிரி. ஓகே, அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்களா? நான் அப்படியே சொல்கிறேன். அந்த அந்த கேண்டர் போக சொன்ன
போகுது, நான் என்ன கேட்குறேன், அது என்ன புரிஞ்சுக்குது, இது எல்லாமே பார்ப்போம். இப்போ நான் கேண்ட்ரோ கேலப்போ எடுக்க சொல்ல ஒரு பதட்டமான மனநிலை. இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். இந்த மாதிரி நீங்க பழக்கம் பண்ற காம் ஸ்டேட்ல அப்படின்னா மனசு துடி துடிப்பா இல்லாம கஷ்டப்பட்டு ஓடி நம்மளுக்காக ஒரு ரிலாக்ஸ்டு மைண்ட்
போடா போடா நிக்கணும்னு மனசு
இல்ல. இன்னும் ரெண்டு நிமிஷம் தான். அங்க போடா, போ போலாம். செகண்ட் முடிஞ்சதுன்னா லீடு சேஞ்ச் பண்ணுவோம். ஓ போலாம், போ போலாம், போடா போடா. இப்ப கஷ்டப்படுறது புரியுதா? ஆயிடுச்சா? ஓகே பாருங்க,
லீடு எப்படி சேஞ்ச் பண்ண போறேன் பாருங்க. நான் ரைட்
இருக்கேன். ஆக்சுவலாக ஸ்டாப் பண்ணாமல் சேஞ்ச் பண்ண நினைச்சேன், சேஞ்ச் பண்ணிருச்சு அதுவே. ஸோ ஃப்ளையிங்லேயே சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டயர்ட்னால மிஸ் பண்ணி லீடெல்லாம் அட்வான்ஸ்டு திங்ஸுங்க. நான் உங்களுக்கு அடுத்து ஃபர்தராக அடுத்தடுத்த வீடியோஸ்
லீட்னா என்னன்னு எடுத்துட்டு சொல்கிறேன். Sultan is a great riding horse. Good, போலாம்டா தங்கம், ஒன்றும் இல்லைடா,
இன்னும் ஒரு பத்தே நிமிஷம் தான் இது ஓடிட்டு
ஃபிட் பண்ணிடுவோம். நல்ல புள்ள இல்லை நீ, வாடா போ போ போலாம், ஓடா தங்கம்.
கண்ணா முன்னாடிலாம் இழுக்காத விட மாட்டேன். நான் குதிரை கிட்ட பேசிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட பேசும்போது
சூப்பரா. அப்போ இருபது நிமிஷம் நான்
இருக்கேன். இந்த இருபது நிமிஷத்துல எனக்கு டயர்டெல்லாம் ஆகலை. ஏன்னா என் உடல் பக்குவ. அந்த மாதிரி நீங்களும் ஒரு மணி நேரம் ஓட்டணும், ஒரு மணி நேரம் டயர்டாகாம ஓட்டணும்னா உங்க உடம்பு பக்குவப்படணும். அதுக்கு நீங்க ஓட்டணும். என்ன பண்ணக்கூடாதுனாக்கா, போட தங்க போடா, ஒன்றும் இல்லை போமா, போட தங்க, ஆ அவ்வளோதான்டா முடிஞ்சிச்சா. இன்னும் ஒரு பத்து நிமிஷம்.
ஓ நீங்களும் தொடர்ந்து முதல்ல ஒரு அஞ்சு ஏய் நிக்காத போ, அஞ்சு நிமிஷத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அஞ்சு நிமிஷம் கேண்டர் பண்ண பாருங்க. அடுத்து பத்து நிமிஷம் பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ண பாருங்க. இதுல வந்து ரெண்டு பேருமே பயனடையணும், நீங்களும் பயனடையணும்.
பயனடையணும், உங்க குதிரையும்
போட தங்கம், ஒன்றும் இல்லைம்மா, கச்சா முச்சா நீ போ, நான் உனக்கு கண்டிப்பா ரெஸ்ட் கொடுப்பேன்.
ரெஸ்ட் கொடுப்பேன், சாப்பாடு கொடுப்பேன், அன்பு கொடுப்பேன், கொடுப்பேன்.
அரை
ஆனால் நம்ம ரெண்டு பேரும் திறமையானவங்களா இருக்கணும். அதை விட்டுட்டு
நீயும் பிரயோஜனம் இல்லாத குதிரையா இருந்து நானும்
எல்லாரும் ரைடராக இருந்தோம்.
எந்த யூஸும் இல்லை இல்லையா? அதனால நம்ம இந்த குதிரைக்கு வந்து ஒரு நம்ம உள்ளுணர்வை புரிஞ்சுக்கிறது. நீங்க எப்பனா போட தங்க போயிடலாட்டா ஒண்ணு
நீங்க எப்படியா யோசிச்சு பாருங்க. ஏய் பண்ணிட்டான் எனக்கு
லீட் சேஞ்ச் தப்பான லீட்லேயே ஓடுறான். ஆ மாத்திட்டான். ஓகே, ஏன்னா இப்போ அலோவ் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன்,
ஸ்ட்ரெயிட் லைனில் போக சொல்ல என்னால் கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். போடாதங்க பாய். நான் சொன்ன டாபிக்ல விட்டேன் இல்லையா, உள்ளுணர்வு. நம்ம குதிரையோட நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை அதனால உணர முடியும்.
நான் நிக்கலாம்னு நான் நினைச்சேன்னா போதும்,
அது ஸ்லோ ஐடியா. மனசுக்குள்ள நினைச்சுனா போதும், நான் ஓடலாம்னு நினைச்சா போதும், அது வேகத்தை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதனால நம்ம ரெண்டு பேரும் ஜெயிக்கலாம்னு நினைப்போம், ஜெயிப்போம்.
நிறைய சவால்களை சந்திச்சாலும் ஜெயிச்சு
வா வாடா வாடா போடா போடா தங்கம், ஒன்றும் இல்லைப்பா. இன்னும் அஞ்சு நிமிஷம் ஹார்டான விஷயம் தான். ரொம்ப யங் ஹார்ஸ் பரவாயில்ல, ஒரு ஆண் குதிரைன்றதுனால
இதனால இவ்வளவு விஷயத்த பக்காவா
செய்ய முடியுது. போடா தங்க, போடா போடா போலாம் போ. அஞ்சு நிமிஷம் தான், ஒன்றும் இல்லை, ஈஸியான இதுதான். போடா
போயிடலண்டா, வாடா அம்மா, வாடா வாடா, ஒன்றும் இல்லைப்பா, போயிடலாம். அஞ்சு
போடா தங்க, அவ்வளோதான்டா.
போடா போடா போடா. நம்மளுக்கு அப்படியே ஒரு சார் ஒருத்தர் வராருங்க. ஒரு ஹார்ஸை வாங்கி வாங்கியிருந்தோம் இல்லையா, அதனுடைய ஓனர் அவர் வந்து ராஜபாஷா. அவர் வந்து எம்ஜிஆர் பாடெல்லாம் போட்டு பிஜிஎம் போடுவார். நம்மளுக்கு அது ஒரு மோட்டிவேஷனலா இருக்கு. சுல்தானுக்கு ஒரு போடுவோம் ஒரு கிளிப்பு, ஒரு பத்து செகண்ட் ஒரு நல்ல பாட்டு சொல்லுவாருங்க. என்ன பாட்டு? போடா தங்க போடா, அஞ்சே நிமிஷம் தான்டா போயிடு. பாடா தங்க போ போ போலாம். இழுத்து விட மாட்டேன் போடா, இருபது நிமிஷம் தான்டா. எடுத்து பாரு, அங்க இழுக்க பார்த்த பாத்தியா, அதனால தான் லீட் சேஞ்ச் பண்ணிட்டேன். போடா போடா. ஓ போடாம்மா, ஒன்றும் இல்லை, போடா போயிடலாம் வா, ஒன்றும் இல்லை. என்ன நல்ல உறுதியா இருக்கணும் இல்லையா? நம்ம அங்க இழுக்க பார்ப்போம், இழுக்கல. ஏய் வா உள்ள. ஏன் இந்த இடத்துல இழுக்கலாம் முடியாது? ஆ, அங்க இழுத்து என்ன கொஞ்சம் எண்ணெய் தான் மேல கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். போடா தங்கம் போகணும்டா, அஞ்சு நிமிஷம் தான்டா. என்னடா மேட்ரு அது? ஓட்டிடுவோம் வா. வாடா போ போலாம் போ போலாம் போ போலாம். சூப்பர் இல்லையா? ஆமாங்க, சொல்ல மறந்துட்டு இல்லையா, கொஞ்சம் நம்ம அந்த டென் கேன்றது வந்து ஒரு ஒரு வருஷமா இழுத்துட்டு இருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் தட்டிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சப்ஸ்கிரைப் போட தங்க, இதுவரை இழுக்கெல்லாம் பார்க்காத, விட மாட்டேன். நல்ல புள்ள இல்ல. மினி டைம் என்ன? ரெண்டு நிமிஷம். போடா தங்க வாடா, வேகமா போவோம். ரெண்டு நிமிஷம் போடா, ஓட்றா ஓட்றா தங்கம். இழுக்கெல்லாம் வேணாமா, நான் விட மாட்டேன். போடா. ராங் லீட்ல போகுது, போடா. லீடு சேஞ்ச் பண்ண, சேஞ்ச் பண்றா, போடா. டிராப் ஆயிதான் சேஞ்ச் பண்ணோம்னா தப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நான் எல்லாம் ஏன் இந்த மாதிரி பண்றேன்? வா, சேஞ்ச் பண்ணு, சேஞ்ச் பண்ற தங்கம், தங்கம் சேஞ்ச் பண்ணு. ஆ இல்ல போடா தங்கம். ஏய் சேஞ்ச் பண்றா, நான் அப்புறம் ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா பண்ணிருவேன். வா, வலிக்குதா? கால் வலிக்குதா? அந்த லீடு கால் வலிக்கும், அதனால தான் அதை சேஞ்ச் பண்ணியிருக்கான். நான் ஸ்லோ பண்ணி பண்ணிடுறேன். ஆ போ, போ, போ. ஆ இப்போ சேஞ்ச் பண்ணிட்டான் பாருங்க. அந்த லீடு சேஞ்ச் பண்ண ஸ்லோ பண்ணாமல் பண்ணணும்னு நினச்சேன். ரெண்டு நிமிஷம்டா தங்கம், வேகமாக ஓடிடலாம். ரெண்டு நிமிஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம். ரெண்டே நிமிஷம் தான்டா தங்கம், ஒன்றும் இல்லைடா. ஃபைட் பண்ணாத, ஃபைட் பண்ணாத, ஃபைட் பண்ணாத, போயிடலாம். போ போ போ, நீ நீ சூப்பராக போயிட்டு இருக்க, போ போ. ரெண்டே நிமிஷம் தான், ஒன்றும் இல்லை. ஆ நீ டைம் முடிஞ்சா சொல்லுங்க. போடா போடா தங்க. ஆ சூப்பர், போடா போடா போடாம்மா, ஒன்றும் இல்லை. நாளைக்கு நீயும் நிலா மாதிரி ஸ்டாப் பண்ணுவ, சக்தி மாதிரி ஸ்பின் பண்ணுவ, டேலண்ட் ஒன்றும் இல்லையா? போடா போ போடாம்மா, போடா, போலாம் போடா. இதுல போடா. ஏய் போ, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு, ஓடு ராஜா. போடா தங்கா, வாடாம்மா. ஏய் போடா. நீ பாவம் அது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆ போமா. ஆ ஆ இப்போ நான் என்ன பண்ண போறேன்? ஆ? சரிடா சரிடா. என்ன இருக்குங்க உடம்பு. வாடா வாடா, வா போலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட போவோம். ஆ போடாம்மா, போங்கம்மா. ம் டயர்டா இருக்கா? டயர்டா இருக்கா? சரி விடு விடு, ஒன்றும் இல்லை, நம்ம நல்லதுக்கு தானே இதெல்லாம். வாடா வாடா, சூப்பருங்க. இப்போ சுல்தான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு இருபது முப்பது ரைடு போக சொல்ல சுல்தான் வந்து அப்படியே ஒரு குவைட் ஆட்டிடியூட்ல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதட்டமாக ட்ரை ரைடரை இழுத்துட்டு போகாம அப்படியே நம்மளுடைய நம்மளுடைய உடம்போட நம்மளுடைய மனசோட சிங்க் ஆகி அந்த டார்கெட்டை தே ஓடி பிடிச்சிடணும். நம்மளோட வேகமாக போகுது அந்த டார்கெட்டை, அதை ஓடி பிடிச்சிடணும்னாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடி பிடிச்சிருவோம். அப்போ ஒரு அதுக்கு ஒரு கப்புள் ஆஃப் ரைட்ஸ் தேவைப்படும். அப்போ ஒரு குதிரையை வாங்கி வளர்க்குறீங்கனாக்கா குதிரையும் வளரணும்,
நீங்களும் வளரணும், உங்களுடைய
வளரணும். நல்ல ஒரு ஹாப்பி ரைடுங்க. ஓகே, ரெஸ்ட் கொடுப்போம், இறங்கிடுறேன். ஓகே, ஃபுல்லாக வேர்த்துட்டாங்க சுல்தான் பாய். வாடாம்மா. சரி, ஓகேங்க, ஹாப்பி ஃபார் சுல்தான். ரொம்ப சுல்தான் மாதிரியே மென்மேலும் நிறைய ஹார்சஸை வாங்கி ட்ரெயின் பண்ணி நிறைய இந்த குதிரை சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு மேம்பா அப்படின்னா வந்து யாரையும் நம்ம போய் சொல்லி கொடுத்து வளர்க்க போகிறதில்ல. ஏற்கனவே உலகத்தில் நிறைய பேர் நிறைய நாலேஜோடு அவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து நம்மளும் ஒரு பங்காக அதில் வந்து ஒரு அவங்கள மே நம்மக்கிட்ட இருந்து ஒரு விஷயம் கற்றுப்பாங்க, நான் போயிட்டு வேற ஒரு ட்ரெயினர் கிட்ட ஒரு விஷயம் கற்றுப்பேன். அந்த மாதிரி வந்து அங்கங்கே எல்லாரும் இந்த சமூகத்துக்கு ஒரு நல்லது பண்ணுவோம். மறக்காமல் இந்த சப்ஸ்கிரைப் அடிச்சிருங்களேன். ஏன்னா வந்து அந்த டென் கே ரீச் ஆயிருமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நைன் கேலேருந்து டென் கே ரீச் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிருக்குங்க. ஏன்னா அதில் என் தப்பு இருக்குது, ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக நான் வீடியோ போடல. பட்டு பாப்போம், கொஞ்சம் சப்ஸ்கிரைபை தட்டி இது பண்ணுங்க. Thank you, bye. அடுத்த வாரம் ஒரு வீடியோவோட வருவோம். பைங்க.